தில்லி இளவரசி அத்தியாயம் மூன்று. இப்போது வேறு வழி ஏதும் இல்லை. தற்காலிகமாக இறக்கப் போகிறீர்களா? நிரந்தரமாக இறந்துவிடப் போகிறீர்களா? அரங்கனை காண்போம் என்ற நம்பிக்கையோடு வாழ விருப்பமா? இனி அரங்கனே இல்லை என்ற விரக்தியோடு சாக விருப்பமா? கேட்டார் பெரிய பெருமாள். எத்தனை ஆண்டுகளாயினும் எம் அழகிய மணவாளனை காண்போம் என்ற ஒற்றை நம்பிக்கை போதுமையா உயிர் வாழ. அதுவே எங்கள் நிலை தற்போது. அவன் இல்லை எனில் அவனியே இல்லை என்பதுதான் எங்களின் வெளிப்பாடு என்றது மொத்த கூட்டமும். அப்படியென்றால் ஒரே ஒரு வழிதான் உண்டு. எதை உடைத்து எறிந்து நம்மை அடிமைப்படுத்த நினைக்கிறானோ அதை காப்பது முதல் கடமை. அரங்கன்தான் நமது அடிப்படையான நம்பிக்கை என்பதை அவன் அறிந்து கொண்டான். அதனாலேயே முதலில் அரங்கனின் உருவம் காட்டும் அனைத்தையும் அழிப்பான். அரங்கன் என்பது உருவமல்ல, நமது உணர்வு என்பதை அவன் புரிந்து கொள்ள நாளாகும். அதற்குள் நாம் செயல்பட்டே ஆக வேண்டும். நம் அத்துணை பேரையும் இணைக்கும் சக்தி இறைதான் என்பதை எதிரி புரிந்து கொண்டான். நாம் வணங்கும் இறையே நமது பெரும் நம்பிக்கை என்பதை தெரிந்து கொண்டான். எவ்வளவு அழிப்பினும் இறை மீது நாம் கொண்ட நம்பிக்கையே நம்மை மீண்டும் மீண்டும் பிறக்க வைத்து அவனை எதிர்க்க வைக்கும் என்பதை அறிந்து கொண்டான். அதனாலேயே செல்லும் இடமெல்லாம் செல்வங்களை கொள்ளையடிப்பது போதாது என்று நம் இறைவனின் உருவங்களை உடைத்தும் சிதைத்தும் வருகிறான். நாளை நம் அரங்கனுக்கும் இதே நிலைதான். அதற்கு நாமே காரணமாகிவிடக்கூடாது. வேறு வழி இல்லை. என் மனதினை ரணமாக்கி கொண்டிருக்கும் இந்த விஷயத்தினை உங்கள் முன்பு வைக்கிறேன். அழகிய மணவாளரான உற்சவ மூர்த்தியையும் நாச்சியார் விக்கிரகங்களையும் எதிரியின் கண் படாமல் நம்மால் மறைத்துவிட இயலும். எங்கேனும் புதைத்தோ ஏதோ ஓரிடத்தில் மறைத்தோ காத்துவிட இயலும். ஆனால் மூலவரான அரங்கனை, சயனத்தில் இருந்து கொண்டே சகலத்தையும் நிர்வகிக்கும் நம் கோவிந்தனை, உலகெல்லாம் பரவி நிற்கும் கார்முகில் வண்ணனை எப்படி எதை கொண்டு மறைப்பது? அவனை காணாமல் கண்ணிருந்தும் குருடனாய் திரிய போகிறோம் என்பது உண்மையாயினும் என்றாவது காண்போம் என்ற எண்ணமே பார்வையாக மாறுமே. அதனால் அதனால் மூலவரை மறைத்து கல் திரை அமைக்க வேண்டியது அவசியம். இரவுக்குள் அரங்கனை மறைத்து கல் திரை ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்று கூறி முடிக்கும் முன்பு பெரிய பெருமாள் என்ற ஆச்சாரியரே தனது துக்கம் தாழாமல் குலுங்கி அழ ஆரம்பித்தார். மொத்த கூட்டமும் அதிர்ந்து போய் நின்றது. அரங்கா, அரங்கா, உனக்கா இந்த நிலை? உம்மை கண்கொண்டு காணாது என்னாக போகிறோமோ நாங்கள் என்று மொத்த கூட்டமும் வாய்விட்டு கதறியது. பிள்ளைகளும் பெண்களும் அலறி அழுதனர். வைணவாச்சாரியார்களோ செய்வது ஏதும் அறியாமல் கலங்கி போய் நின்றனர்.
காலை கண் விழிப்பதே அரங்கனின் முகத்தையும் அழகிய மணவாளரின் புன்னகையையும் காணத்தானே. அதுவும் இல்லை என்றானால் எதற்காக விழிப்பது, எதற்காக பொழுது விடிவது என்று வாய்விட்டு அழுதார் ஒரு முதியவர். எது நடப்பினும் என்னவாகினும் அரங்கன் இருக்கிறான் என்னோடு என்ற தைரியத்தில் தானே கணவனை இழந்தும் இத்துணை காலமாக பெற்ற பிள்ளைகளுக்காகவே உயிர் வாழ்கிறேன். இனி எவர் என்னை காப்பார்கள்? கதறினாள் ஒரு மத்திம வயது கைம்பெண். திருவரங்கம் தவிர வெளியரங்கமே அறியாது போனோமே. அரங்கனின் கோவில் தவிர்த்து அவன் பணி தவிர்த்து வேறு எதையுமே தெரிந்து கொள்வது அவசியமில்லை என்று இருந்து விட்டேனே. இனி என்ன செய்வேன்? எங்கு போவேன்? அரங்கனை அவனது தாமரை கண்களை தவிர்த்து வேறு எதை காணினும் உள்ளம் நிறையாதே. கண்ணீரோடு புலம்பினார் ஒரு அடியவர். அரங்கனை கல் திரையிட்டு மூடுவதை விட எங்கள் அத்துணை பேரின் கண்களையும் பிடுங்கி எறிந்து விடும் ஐயா என்று கதறினார் மற்றொருவர். அவன் பாத கமலங்கள் தவிர்த்து எதையும் சேவித்து அறியேனே, அதையாவது மறைக்காமல் விட்டு விடுங்களையா அலறினாள் ஒரு வாழ்ந்து முடிந்த மூதாட்டி. அம்மா, அரங்கனை மறைத்துவிட்டால் இனி யாரோடு நானும் என் நண்பர்களும் பயமின்றி விளையாடுவது? தன் பக்க கவலையை ஒரு சிறுவன் எடுத்துரைக்க ஆற்ற வழியின்றி அணைத்து கொண்டு அழுதாள் அந்த தாய். அரங்கனின் கருவறை தவிர மற்ற இடமெங்கும் இரவு நேரத்திலும் வெம்மை பரவியது. அது திருவரங்கத்தை நிறைத்தது. அரங்கனை மறைக்கப் போகிறார்களாம். இனி பூப்பதும் மலர்வதும் சிரிப்பதும் வீணே என்ற எண்ணத்தில் செடி கொடிகளின் மொட்டுக்கள் கூட தன்னை கருக்கிக் கொள்ள தயாராயின. தன்னை தேற்றிக் கொள்ள முற்பட்டார் பெரிய பெருமாள். கூட்டத்தினரை அன்போடு நோக்கினார். குரல் எடுக்க ஆரம்பித்தார். எதுவும் மாறாது, எல்லாம் முன்பு போலவே நடக்கும். சிறிது காலம் தள்ளி போகிறது, அவ்வளவுதான். கவலைப்படுவதை தவிருங்கள். அரங்கன் நம்முள் உள்ளார். நீக்கமற நம் ஒவ்வொரு மனதிலும் நிறைந்து இருக்கிறார். உருவத்தில் அல்ல, உள்ளத்தில் நிரப்புங்கள் அரங்கனை. அங்கிருந்து அவரை மறைக்க எந்த ஒரு சக்தியாலும் இயலாது. எல்லோரும் வந்தாயிற்றா என்று கேட்டார். திருவரங்கமே வெறுமையாகிவிட்டது ஐயனே என்றார் ஒரு அந்தணர். கிராம பகுதிகளுக்கு தகவல் தெரிவித்தாயிற்றா? மறுபடியும் கேட்டார். ஆம் ஐயனே, அறிவித்தாகிவிட்டது. மக்கள் அருகே உள்ள வேறு நகரங்களுக்கு நகர துவங்கிவிட்டனர். அங்கிருந்தும் பாதி பேர் அரங்கனை விட்டு செல்ல மனம் இல்லாது இங்கு வந்துவிட்டனர் என்றார் மற்றொருவர். வரும்போது எவற்றினை கொண்டு வர வேண்டும் என்பதை தெளிவாக குறிப்பிட்டுள்ளீர்களா? கேட்டார் பெரிய பெருமாள். இயன்றவரை உணவுப் பொருட்களையே முதன்மையாக கொண்டு வர வேண்டும் என அரங்கரின் பெயரால் வேண்டுகோள் விடுத்தாகிவிட்டது. சேர்த்து வைத்த செல்வங்களையும் பொன்னாக, அணிகலன்களாக, ரத்தினங்களாக கொண்டு வந்துள்ளனர் சிலர் என்றார் அந்தணர். உணவு சமைக்க தேவையான அத்துணை பொருட்களையும் மடப்பள்ளி அருகே சேகரியுங்கள். எதையும் வீண் செய்ய வேண்டாம். விலை மதிப்பற்ற பொருட்களை மக்களிடம் பெற்று அவர்கள் பெயர் குறிப்பிடப்பட்ட சிறு பைகளில் போட்டு கோவில் பண்டாரங்களில் செலுத்திவிடுங்கள். நிலைமை சீரான பிறகு திரும்ப கொடுத்து விடலாம்.
வில் எறிய தெரிந்த இளைஞர்கள் உண்டெனில் அவர்களை திருவரங்க அரையரான பஞ்சு கொண்டாரிடம் அனுப்பி வையுங்கள். அவர் பயன்படுத்திக் கொள்வார். பெண்களையும் வயதானவர்களையும் குழந்தைகளையும் மூன்றாம் சுற்றில் பாதுகாப்பாக வையுங்கள். அத்துணை பேருக்கும் உணவு தயாரிக்கும் மடப்பள்ளியில் வேலையில் விருப்பமுள்ளவர்கள் பங்கேற்கட்டும். கல்திரை ஏற்படுத்த தேவையான பொருட்களை முதலில் சுற்றிற்கு மாற்றி வையுங்கள். செய்ய போகிறவர்கள் பத்து பேர் தவிர்த்து வேறு எவரையும் அந்த சுற்றுக்குள் அனுமதிக்காதீர்கள். அதற்கு முன்பு வந்திருக்கும் அனைவரும் அரங்கனை கண் கொண்டு முழுவதுமாக தரிசித்துக் கொள்ளட்டும். அதன் பிறகு எப்போது காணப்போகிறோமோ என்று கூறியவரின் குரல் தழுதழுத்தது. உடனடியாக அவரது கட்டளைகள் நிறைவேற்றப்பட்டன. மக்கள் இருபது பேர் ஒரு குழு என்ற முறையில் அரங்கனை காண அனுமதிக்கப்பட்டனர். பார்த்தவர்கள் கதறி அழுதனர். பார்த்து முடித்தவர்கள் புலம்பினர். மற்றொரு புறம் உள்ளிருப்பவர்களுக்காக உணவு தயாரிக்கும் பணி மும்முரமாக நடைபெற்றது. தாமாகவே கலந்து கொண்டனர் பல பேர். பணிகள் துரிதமாயின. வில் எறிய வேல் எறிய தெரிந்த இளைஞர்கள் அரையர் பஞ்சு கொண்டாரின் வருகைக்காக காத்திருந்தனர். மெல்ல மெல்ல முதல் ஜாமம் முடிந்து இரண்டாம் ஜாமமும் நழுவியது. அரங்கனுக்கு திரு அமுது படைக்கப்பட்டது. நடுநிசி பூஜையும் முடிக்கப்பட்டது. கருவறை விட்டு அழகிய மணவாளரும் நாச்சியாரும் தனி அறைக்கு திருப்பப்பட்டனர். மக்கள் எல்லாம் அரங்கனை கண்டு முடித்த பின்பு திருவரங்க அந்தணர்கள் அனைவரும் கண்ணீர் வழிய தரிசித்தனர் அரங்கனை. கை உயர்த்தி அரங்கா அரங்கா என்று மனதிற்குள் கதறினர். அத்துணை ஆச்சாரியர்களும் தரிசித்து முடித்த பிறகு இறுதியாக உள்ளே நுழைந்தார் பெரிய பெருமாளும் பஞ்சு கொண்டாரும். திருவரங்க கோவிலின் காவல் மற்றும் பாதுகாப்பு பொறுப்பினை ஏற்ற அரையரான பஞ்சு கொண்டான் கருவறையில் சயனித்திருந்த மூலவரை அரங்கனை கண்கொண்டு நோக்கினார். சட்டென்று கட்டுப்படுத்த இயலாமல் முகம் மூடி குலுங்கி குலுங்கி அழுதார் மனமுடைந்து போய். இவரையா கல் திரை கொண்டு மூடுவது? என்ன ஒரு கொடுமை இது! மூ உலக தேவர்களும் மயங்கி போய் நின்று பார்க்கும் மாயக்கண்ணனின் தோற்றமல்லவா இது? தனக்கான கடமைகள் முடியப்போவதே இல்லை என்பதை உணர்ந்து அனுதினமும் அது பற்றிய சிந்தனையிலேயே இருக்கும் சயனித்த கோலமல்லவா இது? அந்த நீல நிற கண்களை நேர்கொண்டு பார்க்கையில் நினைக்கும் அத்துணையும் நிறைவேறிவிடும் விரைவில் என்ற நம்பிக்கை தரும் காட்சியல்லவா இது? வலக்கையை தலையின் கீழே கொடுத்து ஆழ்ந்த ஒரு சிந்தனையில் அரைக்கண் சொருகி அகிலம் காக்க அடுத்து என்ன செய்ய என்ற ஒரு அருட்பார்வையை உதடுகளில் ஒளித்து வைக்கும் மெல்லியதோர் புன்னகையில் காண்போர் எவரையும் உணர வைக்கும் அற்புத கோலம் அல்லவா இது? இடக்கையை சாவகாசமாக இடைக்கு மேல் வழிய விட்டு பாத கமலங்களை பற்றுவோருக்கு பயமே தேவையில்லை என்று பறைசாற்றும் காட்சி அல்லவா இது? அகிலம் தாங்கும் ஆதிசேஷனே தவமாய் தவமிருந்து அரங்கனின் தலைக்கு நிழலாக அமர்ந்த திருக்கோலமல்லவா இது?
மார்பழகும் தோள் அழகும் இடையழகும் தொடையழகும் முத்தான முக அழகும் என அரங்கனின் அத்துணையும் கண்டுகளிக்கும் இக்கோலம் தவிர்த்து வேறு எதை காண கண்களின் பிறப்பு? இதை மறைத்து பிறகு எதை காண? வேறு எதை கண்டு இதனை மறக்க? அரங்கனின் சயன கோலம் அற்புதமான தத்துவம். உள்ளுக்கான ஒரு தூண்டுதல். அத்துணை வயதினருக்கும் அவனுள் தன்னை காணும் ஒரு பெரும் வாய்ப்பு. முக அழகில் சிறு பிள்ளைகளையும் மார்பழகிலும் தோள் அழகிலும் வாலிபர்களையும் இடையழகில் பெண்களையும் வலிமையான தொடைகளின் கீழ் காணும் உறுதியான பாதங்கள் வாழ்ந்து அனுபவித்த அத்துணை முதியவர்களையும் நினைவுறுத்தும் கோலம் அல்லவா இது? இதுதானே வாழ்க்கை, இதற்காகத்தானே வாழ்க்கை, இதற்கு உள்ளேதானே வாழ்க்கை. இதை மறைத்து எதை பிடித்து வாழ? என் காலத்திலா இப்படியொரு சோதனை? என்ன பாவம் செய்தேன் நான்? அரங்கனின் திருக்கோயில் காவல் என் பொறுப்பில் இருக்கையில் காக்க முடியாமல் கல் திரை இடை வேண்டி வந்ததே. மனதிற்குள்ளேயே துடித்து அழுதார் பஞ்சு கொண்டான். மெதுவாக முகம் துடைத்து விரல்களின் இடைவெளியில் அரங்கனை பார்த்தார். ஆழ்ந்த சிந்தனையோடு அகலாத புன்னகையோடு அசையாது சயனித்திருந்தான் அரங்கன். கண்கள் நீர் திரையிட்டன மறுபடியும் பஞ்சு கொண்டானுக்கு. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.